இந்த 9 இரவுகள் வந்து பாருங்க, வருஷத்துல 4 9 இரவுகள் வருது, 4 நவராத்திரி வருது. அதுல முக்கியமா இந்த ஆஷாட நவராத்திரி அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா வாராகி தாயார வழிபாடு பண்றதுக்குனே உரிய 9 ராத்திரிகள் அப்படின்னு சொல்லலாம். விவசாயத்துக்கு உகந்த தாய், அதாவது விவசாயிகள் வணங்க வேண்டிய ஒரு உத்தமமான தாய் அப்படின்றது இருக்கு. நாடு நல்ல செழிச்சு இருக்கணும், பஞ்சம் பட்டினி இருக்கக்கூடாது அப்படின்னா வாராகி தாயாரை வழிபாடு பண்ணணும். ஒரு பொம்பளை பிள்ளைன்னு வச்சுக்கோங்க, ஒரு பொம்பளை பிள்ளை அவள் லைஃப்ல ஏதோ எந்த தப்புமே அந்த பிள்ளை செய்யலை, ஆனா ஏதோ ஒரு காரணத்தினால அவ அசிங்கப்படுறா, அவமானப்படுறா, அவளோட சுயமரியாதை பாதிக்கப்படுது, செய்யாத தப்புக்கு பழிக்கும் பாவத்துக்கும் ஆளாகிறா. அம்மா இந்த காலத்துல வந்து பாருங்க, ஆண்கள் எது செஞ்சாலும் பெரிய விஷயமா ஆகாது. ஆனா ஒரு பெண்ணை நம்ம குறை சொல்லணும் அப்படின்னா அந்த பிள்ளை சரியில்லை அப்படின்னு ஒத்த வார்த்தை சொன்னா போதும், அந்த சரியில்லை அப்படின்றதுல ஓராயிரம் அர்த்தம் வந்துடும்.
ஒரு வார்த்தை போதும்.
அந்த சரியில்லை அப்படின்ற ஒத்த வார்த்தைக்கு பலர் கண்ணு மூக்கு காது வாயெல்லாம் வச்சு அந்த பிள்ளைய வந்து பாத்தீங்கன்னா ஒட்டு மொத்தமா ஒழிச்சிடுவாங்க இல்லைங்களா? வருஷ கணக்கா உழைக்கிறேன் நான், இந்த 9 நாள் தாயாரோட காலடியை பிடிச்சிட்டேன், கடைசி 4 நாள் 3 நாள் தாயாரோட காலடியை பிடிச்சிட்டேன், ஒரு வருஷம் ஃபுல்லும் என்ன பிரார்த்தனை பண்றனோ அதுக்கான பலன் கொடுத்துருவா தாயார். ஆஷாட நவராத்திரி ஆரம்பிச்சிடுச்சு நேத்தே இல்லைங்களாம்மா? கடைசி 3 நாள் தவற விடக்கூடாது.
ஒவ்வொரு மாதமும் 1 கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் திருவருள் சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? 9047045456 என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
திருவருள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஜோதிடர், ஆன்மீக சொற்பொழிவாளர் டாக்டர் தீபா அருளாளன் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. அவங்க கிட்ட ஆன்மீக ரீதியான சந்தேகங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நமஸ்காரம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா, ரொம்ப நல்லா இருக்கேம்மா, நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் ரொம்ப நல்லா இருக்கேன் மேம். இப்போ ஆடி மாதத்திற்கு முதல் மாதம் ஆனி மாதம் இல்லையா? அந்த ஆனி மாதத்துல 26ஆம் தேதியிலிருந்து ஜூலை 4ஆம் தேதி வரைக்கும் ஆஷாகுப்த நவராத்திரி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த 9 நாட்கள் நம்ம வந்து அம்மாவை வழிபட்டோம் அப்படின்னா சகல காரியங்களும் நடக்கும், நினைத்ததெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி பார்க்கும்பொழுது இந்த ஆஷாகுப்த நவராத்திரி அப்படின்னா என்ன? 9 நாட்களும் நம்ம கட்டாயமா அம்மனை வழிபடணுமா மேம்?
பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா இது ஆஷாட நவராத்திரி, குப்த நவராத்திரி அப்படின்ற மாதிரியும் சொல்கிறது உண்டு. பொதுவாக வந்து பாருங்க, 9 நாட்கள் கூடுனது தான் நவராத்திரி. நவராத்திரி அப்படின்றதுனோட அர்த்தம் என்ன அப்படின்னா 9 இரவுகள். இந்த 9 இரவுகள் வந்து பாருங்க, வருஷத்துல 4 9 இரவுகள் வருது, 4 நவராத்திரி வருது. அதில் முக்கியமாக இந்த ஆஷாட நவராத்திரி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா வாராகி தாயாரை வழிபாடு பண்ணுறதுக்குனே உரிய 9 ராத்திரிகள் அப்படின்னு சொல்லலாம். இந்த வாராகி தாயாரை நம்ம ஏன் வழிபாடு பண்ணணும்? பொதுவாக வந்து பாருங்க, நம்ம அகிலலோக அன்னையான அம்பிகையை வழிபாடு பண்ணுவோம், அகிலலோக ஐயனான ஈசனை வழிபாடு பண்ணுவோம். அப்போ இவ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாராகி தாயார் வந்து அம்பிகையினோட சொரூபம், சாட்சாத் அம்பிகை கிடையாது, லலிதா பரமேஸ்வரி தாயார்னோட படைத்தலைவி, அவ சேனாதிபதி. இவளை ஏன் வழிபாடு பண்ணணும் அப்படின்ற ஒரு கேள்வி வரும் இல்லைங்களா?
பொதுவாக வந்து பாருங்கம்மா, இந்த வாராகி தாயார்னோட வழிபாடு அப்படின்றது பல விஷயத்துக்கு உகந்த வழிபாடு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக நீங்கள் வாராகி தாயார்னோட விக்கிரகத்தையோ புகைப்படத்தையோ பார்க்குறீங்க அப்படின்னா தாயார் ஏற்கலப்பையோடு உலக்கையோடு காட்சி கொடுப்பான். புரியுதுங்களா? அப்படின்னா என்ன அர்த்தம்? இவ விவசாயத்துக்கு உகந்த தாய், அதாவது விவசாயிகள் வணங்க வேண்டிய ஒரு உத்தமமான தாய் அப்படின்றது இருக்கு. நாடு நல்ல செழிச்சு இருக்கணும், பஞ்சம் பட்டினி இருக்கக்கூடாது அப்படின்னா வாராகி தாயாரை வழிபாடு பண்ணணும். இது மட்டும் தானா அப்படின்னா கிடையாதுமா. வாராகி தாயார்னோட வழிபாடு அப்படின்றது இப்பதான் புதுசா வந்துச்சா? கிடையாது. ராஜராஜ சோழன் அவனோட கோயில்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஆவுடையார் கோயில்ல ஒரு பெரிய வாராகி இருப்பா, ரொம்ப அழகா இருப்பா, அவளுக்குன்னு தனி சன்னதி இருக்கு. இப்ப நம்ம எல்லாமே எந்த ஒரு விஷயத்த செய்யணும் அப்படின்னாலும் நம்ம விநாயகரை வந்து முன்னிறுத்தி அவரை வணங்கிட்டு தான் செய்யணும் அப்படின்றது விதி. இது ஈசனே சொன்ன விஷயம். ஈசனே வந்து எந்த விஷயத்தை எடுக்கணும் அப்படின்னாலும் விநாயகரை கும்பிட்டுட்டு தான் நீங்க செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா ராஜராஜ சோழன் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் முதன் முதல் வந்து பாத்தீங்கன்னா வாராகிய வழிபாடு பண்ணிட்டு அவளையே முதற் கடவுளா எடுத்து பாவிச்சு வழிபாடு பண்ணி உத்தரவு கேட்டுதான் எல்லா விஷயத்தையும் செய்வார் அப்படின்ற ஒரு வரலாறும் இருக்க தான் செய்யுது.
ம்.
இந்த ஆஷாட நவராத்திரி எல்லா இடங்கள்லையும் வழிபாடு பண்ணப்படுது, எல்லா இடங்கள்லையும் கொண்டாடப்படுது. அதே மாதிரி ஆவுடையார் கோயில்லையும் கொண்டாடப்படுது. இது எப்படி அப்படின்னா, தாயாருக்கு தேங்காய் பூ வச்சு அலங்காரம் பண்றது, தானியம் வச்சு அலங்காரம் பண்றது, மஞ்சள் குங்குமம் சந்தனம் இது எல்லாத்தையும் வச்சு அலங்காரம், பழ அலங்காரம் இப்படியெல்லாம் பண்ணி விமர்சையாக கொண்டாடுறாங்க அவங்க இந்த ஆஷாட நவராத்திரியை. இது அங்கே மட்டும் இல்லாமல் பல ஸ்தலங்களில் கொண்டாடப்படுறது தான். தாயாரை வேற எது எதுக்கு வழிபாடு பண்ணலாம் அப்படின்னாமா, இப்போ நீ ஒரு பொம்பளை பிள்ளை, இப்போ உன்னை வேண்டாம், ஒரு பொம்பளை பிள்ளைன்னு வச்சுக்கோங்க. ஒரு பொம்பளை பிள்ளை அவள் லைஃப்ல ஏதோ எந்த தப்புமே அந்த பிள்ளை செய்யலை, ஆனால் ஏதோ ஒரு காரணத்தினால அவ அசிங்கப்படுறா, அவமானப்படுறா, அவளோட சுயமரியாதை பாதிக்கப்படுது, செய்யாத தப்புக்கு பழிக்கும் பாவத்துக்கும் ஆளாகிறா. அம்மா இந்த காலத்துல வந்து பாருங்க, ஆண்கள் எது செஞ்சாலும் பெரிய விஷயமா ஆகாது. ஆனா ஒரு பெண்ணை நம்ம குறை சொல்லணும் அப்படின்னா அந்த பிள்ளை சரியில்லை அப்படின்னு ஒத்த வார்த்தை சொன்னா போதும், அந்த சரியில்லை அப்படின்றதுல ஓராயிரம் அர்த்தம் வந்துடும்.
ஒரு வார்த்தை போதும்.
அந்த சரியில்லை அப்படின்ற ஒத்த வார்த்தைக்கு பலர் கண்ணு மூக்கு காது வாயெல்லாம் வச்சு அந்த பிள்ளைய வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டு மொத்தமாக ஒழிச்சிடுவாங்க இல்லைங்களா?
ஆமா.
என்ன காலம் மாறுச்சுனாலும் ஆண்களுக்கு பெண்கள் சரிநிகர் சமானம், பெண் உரிமை அப்படின்னு பெண்கள் எவ்வளோ பேசினாலும் பெண்கள் ஒதுக்கப்படுறாங்க அப்படின்றத நம்ம ஏதோ ஒரு விதத்துல ஒத்துக்கணும் இல்லைங்களா?
ம்.
சமுதாயத்துல ஏதோ ஒரு காரணத்துக்காக ஒதுக்கப்பட்ட பெண், பழிக்கும் பாவத்துக்கும் ஆளாகப்பட்ட பெண், நான் தப்பே செய்யலை, நான் தப்பு செஞ்சிருந்தா நாங்கள் முறையிட முடியாது, ஆனால் நான் தப்பே செய்யலை, ஆனால் எனக்கு நியாயம் வேணும் அப்படின்னா முறையிட வேண்டிய தெய்வம் யாரு அப்படின்னா பெண் தெய்வமான சேனாதிபதி தெய்வமான வாராகி தாயார் தான். புரியுதுங்களா? இப்போ நான் என் பழிக்கு பாவத்துக்கு ஆளாயிட்டா என்ன அசிங்கப்பட்ட மாதிரி அவன் அசிங்கப்படணும், இல்லை எனக்கு அவன் அசிங்கப்படலைன்னா பிரச்சனை இல்லை, எனக்கு நியாயம் வேணும் அப்படின்னாலும் நான் வாராகிய வழிபாடு பண்ணலாம். புரியுதுங்களா? அதே மாதிரி குடும்பத்தில் ஏகப்பட்ட செய்வின நேர்மறை ஆற்றல்களே சுத்தமாக இல்லை, எதிர்மறை எண்ணங்கள் ஃபுல்லும் நிறைஞ்சி இருக்கு, பூத பிரேத பிசாசங்களோட நடமாட்டம் இருக்கு, ஏன் பிரம்மராட்ச நடமாட்டமே இருக்கு அப்படின்னா கூட பிரம்ம ராட்சசனே இருந்தா கூட அவனை ஒழிக்கக்கூடிய வல்லமை வாராகிக்கு உண்டு.
ம்.
புரியுதுங்களா? இதே மாதிரி நிறைய விஷயம், செல்வம் சேர குடும்பத்தில் வந்து பாருங்க நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் பிரதிபலிக்க இது எல்லாத்துக்குமே வாராகி தாயாரோட வழிபாடு. எனக்கு சக்சஸ் அப்படின்ற டெஸ்டினி அடையணும்னா நான் வாராகியை வழிபாடு பண்ணலாம்.
ம்.
புரியுதுங்களா? அம்பிகையும் வழிபாடு பண்ணலாம். இருந்தாலும் அம்பிகை அடைவதற்கு கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மெனக்கெடணும். வாராகி ரொம்ப ஈஸியாக அடைஞ்சிடலாம் அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்குது. சரிங்களா? அப்போ இத்துணை விஷயத்துக்கு வாராகி தாயாரோட வழிபாடு, இத்துணை விஷயங்களும் நம்மளுக்கு கரெக்டாக நடக்கணும் அப்படின்னு இந்த 9 நாட்களை பிடிச்சிக்கலாம். இப்போ ஆல்ரெடி ஆஷாட நவராத்திரி ஆரம்பிச்சிடுச்சு நேத்தே இல்லைங்களாம்மா? கடைசி 3 நாள் தவற விடக்கூடாது. புரியுதுங்களா? அப்போ கடைசி 3 நாள், இப்போ ஜூலை 4 முடியுது அப்படின்னா ஜூலை 2, 3, 4 இல்லை 1, 2, 3, 4 இந்த நாட்களை யாருமே தவற விடக்கூடாது. காரணம் என்னன்னா அந்த 4 நாட்களில் நீ தாயாரை எப்படி இன்டென்சிஃபையாக வேண்டிக்கிறியோ அதுக்கான பலன் கண்டிப்பாக கொடுத்துருவா.
ம்.
புரியுதுங்களா? பொது ஒரு வார்த்தை உண்டுமா, வாராகிக்காரனிடம் வாதாடாதே அப்படிம்பாங்க. நீ வாராகியை கும்பிடுற அப்படின்னா நீ தப்பே செஞ்சா கூட நான் உன்னை பார்த்து ஒதுங்கி தான் போகணும். நான் வந்து ஐயோ இந்த பிள்ளை தப்பு செய்து, இந்த பிள்ளை வந்து சரியில்லை அப்படின்ற வார்த்தை நான் சொல்லக்கூடாது. காரணம் என்னன்னா வாராகிக்கு என்னோட பக்தை, என்னோட பக்தன் அவ்வளோதான் தெரியும். நான் நல்லவனா கெட்டவனா அதெல்லாம் கிடையாது. அவள் குழந்தை மாதிரி, அவள் உக்ர சுரூபினியா இருந்தாலும் அவளோட சொரூபம் நீங்கள் பார்த்துருக்கலாம். காட்டுப்பன்றியின் முகம் மனித உடல் இல்லைங்களா? அப்புறம் கோர ரூபிணி உக்ர சுரூபிணியா இருந்தாலும் ஒரு குழந்தை போல. நீ அவளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவளை ஆத்மார்த்தமாக வழிபாடு பண்ணி அவ மேல வழிபாடு பெருசாக பண்ணணும்னு இல்லைம்மா, அவ மேல உண்மையான அன்பு இருக்கு அப்படின்னா அவ உனக்கு அடிமை, அடியவனுக்கு அடியவன் ஈஸ்வரன் அப்படிம்பாங்க. அதே மாதிரிதான் அம்பிகை ஸ்வரூபமான வாராகியும் அடியவளுக்கு அடியவள் அப்படின்னு சொல்லலாம்.
நிச்சயமா.
அப்ப அவளை பசிஃபை பண்றது, அவளை பிரீத்தி பண்றதுன்னு ரொம்ப எளிமையான விஷயம். நீ அவளை வழிபாடு பண்ணும்போது அம்மா அம்மா அம்மான்னு 10 முறை கூப்பிட்டியானா அவ வந்தேன்னு வந்துருவான்.
ம்.
அதுதான் பொதுவாக வந்து பாருங்கம்மா, இவளை வழிபாடு பண்றது இவளுக்கு ரொம்ப பிரியமான திதி எது அப்படின்னா பஞ்சமி அப்படிம்பாங்க. இந்த ஆஷாட நவராத்திரி வந்து பார்த்தீங்கன்னா அவளுக்கு ரொம்ப பிரியமான இது. அதே மாதிரி ஆஷாட மாதங்கள்ல வரக்கூடிய பஞ்சமி அப்படின்றது அவளோட அதிக பிரீத்தியான நாள் அப்படின்னு சொல்றாங்க.
5ஆம் நாள்.
ஆமா அப்படின்றாங்க. அன்றைய தினம் நம்ம என்ன கேட்குறோமோ பிரியமுடன் ஏற்பாள். அன்றைய தினம் நம்ம பண்ணக்கூடிய பூஜையும் பிரியமுடன் ஏற்பாள் வாராகி, கேட்கும் வரங்களையும் சந்தோஷத்துடன் கொடுப்பாள் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இது வந்து பாருங்கம்மா, இந்த நாட்களுக்காக நிறைய பேர் தாந்திரிகம் செய்கிறவங்க, சாத்வீகவாதிகள் காத்துட்டு இருப்பாங்க. ஏன்னாம்மா ஹார்ட் ஒர்க்குன்னு ஒன்று இருக்குது, ஸ்மார்ட் ஒர்க்குன்னு ஒன்று இருக்குது. நான் ரொம்ப வருஷ கணக்காக உழைக்கிறேன். நான் இந்த 9 நாள் தாயாரோட காலடியை பிடிச்சிட்டேன். கடைசி 4 நாள் 3 நாள் தாயாரோட காலடியை பிடிச்சிட்டேன். ஒரு வருஷம் ஃபுல்லும் என்ன பிரார்த்தனை பண்ணுறனோ அதுக்கான பலன் கொடுத்துருவா தாயார். அப்போ இந்த நாட்களில் நம்ம எப்படி வழிபாடு பண்ணலாம் அப்படின்னு ஒரு சந்தேகம் வரும் இல்லைங்களா? அப்போ ரொம்ப எளிமையான விஷயமா, நம்ம வீட்டில் வந்து பாருங்கள், தாயாரோட விக்கிரகம் இருக்குன்னா விக்கிரகத்தை முன்னிறுத்தணும், இல்லை ஃபோட்டோ இருக்குன்னா ஃபோட்டோவை முன்னிறுத்தணும், பிரதானமாக நிறுத்தணும். அது கிழக்கு பார்த்தா மாதிரி வைக்கணும். இல்லை கிழக்கு பார்த்தா மாதிரி வீட்டில் பூஜை ரூம் இல்லைன்னா வடக்கு பார்த்தா மாதிரி வைக்கணும். வைக்கிறது ஒரு மனை வச்சு அந்த மனைக்கு மேலே நீல கலர் வஸ்திரம், கருநீலம் நீல வஸ்திரம் போட்டு அது மேலே தாயாரோட விக்கிரகம் இருந்தால் வைங்க, இல்லை ஃபோட்டோ இருந்தால் வைங்க.
வச்சுட்டு முன்னாடி விளக்கேற்றணும். முன்னாடி விளக்கு அப்படின் போது அந்த விளக்குலாம் நிறைய சந்தேகம் வரும்மா, நெய் விளக்கு ஏற்றலாமா, ஆமணக்கு விளக்கு ஏற்றலாமா இப்படின்னு. நம்ம பிரியமுடன் எந்த விளக்குனாலும் ஏற்றலாம். முடியும்னா உத்தமம் நெய் விளக்கு, முடியல அப்படின்னா எள் எண்ணெய் விளக்கு, இல்லைன்னா ஆமணக்கு எண்ணெய் விளக்கு ஏற்றிட்டு தாயார்னோட 108 போற்றி இருக்குமா.
ம்.
தாயார்னோட 108 போற்றிலே வந்து பார்த்தீங்கன்னா 12 நாமங்கள் அப்படின்றது வந்துடும். அந்த 12 நாமங்கள்ல சிவா, வார்த்தாளி, வாராகி இப்படின்ற மாதிரி வரும், பஞ்சமி அப்படின்ற மாதிரி வரும். இந்த 12 நாமங்களோட மகிமையை பற்றி சொல்லணும் அப்படின்னா தாயார் லலிதா பரமேஸ்வரி வந்து பார்த்தீங்கன்னா பண்டாசுரனை வதம் பண்ணுறதுக்கு புறப்படுறா. புறப்படும் போது அவளோட கிரி சக்கரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வாராகியை எழுந்தருளை செய்கிறா.
ம்.
வாராகி எழுந்தருளை செய்யும் போது அருகே இருக்க தேவதைகள் எல்லாம் இந்த 12 நாமாக்களை சொல்லி துதிச்சாங்க. பஞ்சமி வராகி வருவாயா வருவாயா அப்படின்னாங்க. அப்பாவை எழுந்தருள்னாலாம். அப்போ அந்த 108 வாராகினோட போற்றியில் அந்த 12 சத்சங்க நாமங்களும் இருக்க தான் செய்து. அப்போ ரொம்ப எளிமையான விஷயம், 108 நாமங்களை போற்றிகளை நம்ம சொல்லி தாயாரை வழிபாடு பண்ணி தாயாருக்கு பிரியமான மலர் அப்படின்னா நீலோத்பல மலர் அது வந்து வைக்கலாம், சரிங்களா?
ம்.
இல்லைன்னா கருங்குவளை மலர், இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா இந்த பாரிஜாதம், மல்லி, தாமரை எது நம்மளுக்கு இருக்கோ. எங்கள் வீட்டில் எதுவுமே இல்லைம்மா, மல்லிப்பூ இருக்குது, முல்லைப்பூ இருக்குது, நீ பாசமாக எது கொடுத்தாலும் அவன் ஏற்றுப்பா. அந்த பூவை போட்டு தூப தீபம் ஏற்றி அவளுக்கு வந்து பாருங்கள் நிவேதனம் அப்படின்னு ஏதாவது ஒன்று வைக்கணும். நம்ம மந்திரம் சொல்கிறது 108 போற்றி சொல்கிறோம், இல்லைன்னா வாராகி தாயாரோட காயத்ரி சொல்கிறோம், எத்தனையோ மந்திரம். நெய்வேத்தியம் கண்டிப்பாக வைக்கணும். நெய்வேத்தியம் அப்படின்னும் போது அவ காட்டுப்பன்றியின் ரூபம் கொண்டவ. பொதுவாக காட்டுப்பன்றி நீங்கள் பார்த்தீங்கன்னா மேலோக்க இருக்கிறது எதையும் சாப்பிடாது. பூமி ஆழமாக நோண்டி, ஒரு மரம் இருக்குன்னா, ஒரு பெரிய செடி இருக்குன்னா அதனோட வேர்களை நோண்டி அதில் இருக்க கிழங்க சாப்பிடும். அந்த தன்மை இயற்கையாகவே உண்டு. அதனால தான் வாராகி தாயாரோட வழிபாடு யார் ஒருத்தர் வழிபாடு பண்ணுறாங்களோ அவங்களோட குறைகளை ஆழ நோண்டி அதனோட கலைகளை எடுப்பா, வேற எடுப்பா, உன்னோட கஷ்டத்தை கலைப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ரொம்ப எளிமையான விஷயம், தாயாருக்கு எது ரொம்ப பிடிக்கும்? கிழங்கு ரொம்ப பிடிக்கும். அப்போ சக்கரவள்ளி கிழங்கு வேக வச்சு அதில் வெல்லம் போட்டு இல்லைனா வந்து சக்கரை போட்டு உருண்டை பிடிச்சி வைக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் வெண்ணையோடு கூடிய தயிர் சாதம், ஆம வடை, இந்த மாதிரி சில விஷயங்கள் நம்ம செய்யலாமா? இதெல்லாம் அதுக்கு மேலே உங்களுக்கு என்ன பிடிக்கும்? தாயார் வந்து சூக்ஷ்ம ரூபத்தில் தான் சாப்பிட போகிறோம், நம்ம தான் சாப்பிட போகிறோம். எனக்கு வடை பாயசம் பிடிக்கும்னா நீங்கள் வடை பாயசம் செஞ்சுக்கலாம். முடியும் அப்படின்னா பயிர் வடை, ஆம வடை, பயிரடை, பால் கொழுக்கட்டை இதை மாதிரிலாம் செஞ்சுக்கலாம். செஞ்சு நம்ம வச்சு வழிபாடு பண்ணி உன்னோட என்ன கோரிக்கைகள் என்ன நீங்கள் கேட்க தாயார் தந்தேன் அப்படின்னு தந்துருவாமா. அதுக்கு உகந்த நாட்கள் இந்த நாட்கள் அப்படின்னு சொல்லலாமா.
கண்டிப்பா. இப்போ Varahi Amman நம்ம எடுத்துக்கும் பொழுது உருவத்தில் வேறாக இருப்பாங்க. இப்படிப்பட்ட உருவத்தில் வேறா இருக்க தெய்வங்களுக்கு சக்தி அதிகம் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லுவாங்க இல்லையா? கடைசி 3 நாளா தவற விட்டுறாதீங்க அப்படின்னு ஒரு விஷயம் சொன்னீங்க. அந்த 3 நாட்கள்ல விரத முறை அப்படின்றது எப்படி மேம் இருக்கணும்?
பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா எந்த கடவுளும் நீ பட்டினி கடை, விரதம் இருந்து என்னை வழிபாடு பண்ணு, அப்போ தான் நான் உனக்கு பலன் பரிபூர்ணமாக கொடுப்பேன் அப்படின்னு சொல்கிறது இல்லைம்மா, புரியுதுங்களா? இருந்தாலும் நம் முன்னோர்கள் விரத முறை அப்படின்றது ஒன்று வச்சாங்க. எதுக்கு அப்படின்னா நம்ம வயிறு காலியாக இருக்கும்போது நம்ம மந்திரம் உச்சரிக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மந்திரத்தினோட ஒரு மகிமை, ஒரு அதிர்வலைகள் நம்ம உடம்புல அதீதமாக ஊடுருவி பலன்களை சட்டுன்னு கொடுக்கும் அப்படின்றது. இப்போ கவுச்சி சாப்பிடாம கோயிலுக்கு போங்க, கவுச்சி சாப்பிடாம விரதம் இருங்க, கவுச்சி சாப்பிடாம சுவாமி கும்பிடுங்க, கவுச்சி சாப்பிடாம கோயிலுக்கு போங்க, இப்படி பல விஷயம் சொன்னாங்க. அதுக்கெல்லாம் என்ன அர்த்தம் அப்படின்னா இதுவும் ஒரு அர்த்தம், பல அர்த்தம் இருக்குது, அதுக்கு இதுவும் ஒரு அர்த்தம். அதே மாதிரி சில பாரம்பரிய கோயில்களில் நீங்கள் போனீங்க அப்படின்னா பெண்கள் புடவை தான் அணிஞ்சு வரணும். அதே மாதிரி ஆண்கள் மேல் சட்டை இல்லாமல் தான் போகணும். எதுக்கு அப்படின்னா வெறும் உடம்பு தான் போகணும். அந்த வெறும் உடம்போடு போடும்போது அங்கே இருக்க நேர்மறை ஆற்றல்கள் நம்ம உடம்பு கிரகிச்சிக்கும் அப்படின்றதுக்காக. அப்போ முடியும் அப்படின்னா விரதம் இருந்து வழிபாடு பண்ணலாமா? உடலையும் சுத்திகரிக்கும் மனதையும் சுத்திகரிக்கும் ஒரு விஷயம்தான் விரதம் அப்படின்றது. அப்போ விரதம் இருந்து வழிபாடு பண்ணுறீங்க அப்படின்னா வயோதிகம் மருந்து சாப்பிட்றோமா அவங்க விரதத்தை பற்றி யோசிக்கவே வேண்டியதில்லை. நான் இளம் வயசு, இப்போ உங்களை மாதிரி இளம் வயசு பிள்ளைங்க தாராளமாக விரதம் இருக்கலாம். என்ன உங்களோட வேண்டுதல், எனக்கு ஒரு நல்ல கணவன் கிடைக்கணும் அப்படின்னு நீ வேண்டியேன்னா நல்ல கணவன் அப்படின்றது கிடைப்பான், உன்னோட பூஜையினோட வீரியத்தை பொறுத்து. அப்போ உங்களை மாதிரி இளம் வயசு பிள்ளைங்க தாராளமாக விரதம் இருக்கலாம். விரதம் இருக்கிறதுன்றது பல விதம் இருக்குமா. காலையிலேருந்து 6 மணி வரைக்கும் சாப்பிடாம இருந்து வெறும் தண்ணி மட்டுமே குடிச்சு விரதம் இருந்து தாயாருக்கு வழிபாடு பண்ணக்கூடிய ஒரு முறை இருக்குது. ரெண்டாவது, பழங்கள் மட்டுமே சாப்பிட்டு தாயாரை வழிபாடு பண்ணுறது, 6 மணிக்கு மேலே ஒரு வேளை சாப்பாடு. மூணாவது, எதுவுமே சாப்பிட்றதில்ல, இரவு மட்டும் பழங்கள் சாப்பிட்றது. இது எது உங்களுக்கு சௌரியமோ அது. நாலாவது ஒன்று இருக்குது, 3 நேரமும் திவ்யமாக சாப்பிட்டு அம்பிகையை, அதாவது அம்பிகையின் சொரூபமான வாராகி தாயாரை ஆத்மார்த்தமாக உள்ளன்போடு வழிபாடு பண்ணுறது அப்படின்றது. எதுனாலும் பண்ணலாமா. அங்கே பிரதானம் அன்புன்றது தான், மற்றது கிடையாதும்மா.
நிச்சயமா மேம். ஆஷாட குப்த நவராத்திரி அப்படின்னா என்ன, இந்த 9 நாட்கள்ல நம்ம என்ன பண்ணணும், கடைசி 3 நாட்களை மட்டும் தவற விட்டுறாதீங்க அப்படின்னு ஒரு அழகான பதிவு கொடுத்துருக்கீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.
திருவருள் டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? 9047045456 என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.